பண்ருட்டியில் வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை விருந்து விற்பனை கூடத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் குளிர் பதன கிடங்கை காணொலி காட்சி மூலம் முதல்வர் திறந்து வைத்தார். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வேளாண் விற்பனை மற்றும் வேளாண் வணிகத்துறை ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள 1000 மெகாவாட் குளிர்பதன கிடங்கு, மேலும் அதனைத் தொடர்ந்து தட்டாஞ்சாவடி உழவர் சந்தை வளாகத்தில் ரூபாய் 5 கோடி மதிப்பீட்டில் விளைபொருட்களை குளிர்பதன கிடங்குகளில் குறைந்த வெப்பநிலையில் சேமிப்பதன் மூலம் தரம் குறையாமல் நீண்ட நாட்கள் சேமித்து வைக்க இயலும் குளிர்சாதன கிடங்கு, மேலும் தட்டாஞ்சாவடி உழவர் சந்தை வளாகத்தில் பழங்கள், காய்கறிகள், சிறுதானியங்கள், பயிறு வகைகள், எண்ணெய் வித்து மற்றும் இதர உணவு வகைகளை பதப்படுத்தும் பொருட்டு உட்கட்டமைப்பு வசதிகள் கூடிய புதிய பதப்படுத்தும் நிலையம் ரூபாய் 274.50 லட்சம் மதிப்பீட்டில் புதிய கட்டிடத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் காணொலி காட்சி மூலம் திறந்து வைத்தார். இதில் சிறப்பு அழைப்பாளராக பண்ருட்டி நகரமன்ற தலைவர் ராஜேந்திரன் மற்றும் முந்திரி உற்பத்தி தொழிலதிபர் ராமகிருஷ்ணன், வேளாண் விற்பனை குழு அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டார். முந்திரி வியாபார தொழிலதிபர் ராமகிருஷ்ணன் கூறுகையில், தங்கள் கோரிக்கையை ஏற்று உடனடியாக இதனை வழங்கிய தமிழக அரசுக்கு நன்றி தெரிவித்தார்.